பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மட்டக்களப்பு மாநகர சபைக்குட்பட்ட மஞ்சள் நூறுவாய் கிராமத்தில் இன்று ஒரு கொங்கிரீட் வீதி ஆரம்பிக்கின்ற வேலை இடம்பெறவிருந்ததாகவும், அதனை பார்வையிடுவதற்கு எங்களுடைய மாநகர சபையின் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் அவர்கள் வருகை தர இருந்ததாகவும், அவர்களோடு இன்று கதைத்த போது நான் முதல்வரிடம் அனுமதி பெற்று வருகின்றேன் என்று கூறியதாகவும், பின்னர் மாநகர முதல்வர் அவர்கள் அனுமதி வழங்கப்படவில்லை என்ற காரணத்தினால், அவர் அந்த இடத்திற்கு சமூகம் அளிக்காத காரணத்தினால் அந்த கொங்கிரீட் வீதி இடும் வேலை உடனடியாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த வீதி ஆரம்பிக்கப்படுகின்ற எந்த விடயமும் எனக்கு அல்லாஹ் மீது சத்தியமாக எனக்கு எப்போதும் தெரியாது. இந்த வீதி ஆரம்பிக்கப்பட்டு ஆரம்பிக்கப்படவிருந்த நிறுத்தப்பட்டதாக தொலைபேசி மூலம் எனக்கு தெரிவிக்கப்பட்ட பிற்பாடே இவ்வாறான ஒரு வீதி ஆரம்பிக்கப்படுகின்றது என்பது எனக்கு தெரிய வந்தது. ஆனால் மட்டக்களப்பு மாநகர சபையிலே சுமார் நூற்றி முப்பத்தி மூன்று வேலைகள் இந்த தேசத்துக்கு மகுடம் வேலை திட்டத்தினூடாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதுவரையில் அந்த வேலைகளை ஆரம்பிப்பதற்கான எந்த விதமான ஒரு இறுதிக்கட்ட முடிவும் இடம்பெறவில்லை. இன்று மாநகர மேயர் அவர்களின் மூலமாக ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற இருந்தது. அந்த கூட்டத்திலே இந்த வேலை திட்டங்களை எவ்வாறு முன்னெடுப்பதென்றும் அந்த வேலை திட்டங்களை யாரை ஊடாக செய்யப்படுவதென்றும் தீர்மானம் எடுக்கின்ற ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெறவிருந்த போதும் தவிர்க்க முடியாத காரணத்தினால் அது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாளை இடம்பெறவிருக்கின்ற மட்டக்களப்பு மாநகர சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் இந்த வீதிகளை செப்பனிடுவது எவ்வாறு என்ற தீர்மானத்தினை மாநகர சபை எடுக்கவிருக்கின்றது. இந்த மாநகர சபை தீர்மானத்தின் பிற்பாடு இந்த வீதிகளுக்கான அதாவது அதாவது இந்த வீதிகளுக்குரிய வேலை திட்டங்களை மேற்கொள்வதற்கான கொந்தராத்து ஒப்பந்தங்கள் செய்யப்படவிருக்கின்றது. அந்த கொந்தராத்து ஒப்பந்தங்கள் செய்யப்பட்ட பின்னரே வேலைகளை உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்க முடியும். ஆனால் இன்று இதுவரையில் மாநகர சபையினால் எந்த விதமான வீதிகளை ஆரம்பிப்பதற்கான எந்த வேலை திட்டங்களையும் உத்தியோகபூர்வமாக செய்யப்படாத நிலையில் இன்று அந்த பகுதியிலே ஒரு சில சகோதரர்கள் தங்களுடைய அரசியலிலே கண்டிருக்கின்ற வீழ்ச்சியை தூக்கி நிமித்துவதற்கு அல்லது என் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமாக அல்லது என்னுடைய எனக்கு இருக்கின்ற செல்வாக்கை குறைக்கின்ற ஒரு நடவடிக்கையாகவே இந்த வீதியை நானே தடுத்து நிறுத்தியிருக்கின்றேன் என்று அபாண்டமான பழியினை என் மீது சுமத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எனது பகுதிக்கு அபிவிருத்தி வேலைகள் பிரதி அமைச்சர் அவர்களால் செய்யப்படவில்லை என்று பல்வேறு தடவை நான் அவருக்கு அவருக்கு எதிராக நான் பல குரல் கொடுத்திருக்கின்றேன்.
அவ்வாறு இருக்கின்ற போது அவரினூடாக இந்த வேலை திட்டங்கள் மாநகர சபைக்கு வந்திருக்குமானால் நிச்சயமாக நான் அவருடைய வேலையை, அவருடைய வேலை இல்லை, அது என்னுடைய பகுதிக்குரிய வேலை, அந்த வேலைகளை செய்வதற்கு என்னால் ஆன்ற அனைத்து உதவிகளையும் நான் செய்வதற்கு காத்திருக்கின்றேன். வெறுமனே அரசியலிலே இந்த பகுதியிலே சிலர் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அண்மையில் மிக விரைவாக வர இருக்கின்ற மாநகர சபை தேர்தலுக்கு முகம் கொடுப்பதற்காக பொய் பிரச்சாரங்களையும் பொய்களை ஏவிவிட்டு என்னுடைய செல்வாக்கினை இல்லாது செய்வதற்கு இந்த சதிவேலை இடம்பெறுகின்றது. அல்லாஹ் மீது சத்தியமாக இவ்வாறான ஒரு கீழ்த்தரமான வேலையை நான் எவரையும் இந்த ஊரிலே இருக்கின்ற எவரையும் போல் செய்வது கிடையாது. நான் எவர் செய்தாலும் நல்லத்தை நல்லதென்று சொல்கின்ற அந்த மனநிலையில் இருக்கின்றவன், எவர் நல்லதை செய்தாலும் அதை ஆதரிக்கின்ற மனநிலையோடு உள்ளவன். அந்த அடிப்படையிலே எவர் எந்த அபிவிருத்தி பணியை மேற்கொள்வதற்கு முன் வந்தாலும் நான் நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் என்றோ அல்லது பிரதி அமைச்சர் ஹிஸ்புல்லா என்றோ அல்லது முஸ்லிம் காங்கிரஸ் என்றோ அல்லது சகோதரர் அமீர் அலி என்றோ பிரித்து பார்ப்பது கிடையாது. எனது பகுதிக்கு வருகின்ற வேலை திட்டங்களை முழுமையாக பெற்று எனது பகுதியிலே அபிவிருத்தியை செய்வதற்கு நான் முழு ஒத்துழைப்பை வழங்குவதற்கு காத்திருக்கின்றேன். எனது இலக்கு எதிர்வருகின்ற தேர்தல் வெற்றி பெறுவதல்ல, மக்கள் விரும்பி வாக்களித்து அல்லாஹ் நாடினால் நான் எனது எனக்கு இந்த பதவி கிடைத்தால் மீண்டும் இந்த பதவியிலே இருந்து என்னால் முடிந்த பங்களிப்பை நான் மக்களுக்கு செய்வேன். எனவே இந்த தேர்தலிலே எக்காரணம் கொண்டு எச்சந்தர்ப்பத்திலும் வெல்ல முடியாது என்று நினைக்கின்றவர்கள் தங்களுடைய பங்குரோத்து அரசியலை தூக்கி பிடிப்பதற்கு இன்று எனக்கு என் மீது பொய்யான குற்றச்சாட்டினையும் பழியினையும் சுமத்தி இருக்கின்றார்கள். அல்லாஹ் என் விழித்த கண்ணோடு பார்த்துக் கொண்டிருக்கின்றான். இவ்வாறான இந்த நிகழ்வுகளை அல்லாஹ் இதுக்கு கூலி எழுதி கொடுப்பான் என்று நான் நினைக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் நாளை இதுவிடயமாக கௌரவ முதல்வர் அவர்கள் இந்த அதாவது ஒரு ஒளி அதாவது வீடியோ ஒரு நிகழ்ச்சியினூடாக இந்த விடயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்துவார் என்றும் நான் கூறிக்கொள்வதோடு, இதே போன்று மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் அவர்களிடமும் நாங்கள் இது விடயமாக கேட்டிருக்கின்றோம். இந்த வேலைகளை செய்வதற்கு இதுவரையில் யாருக்கும் எந்த அனுமதியும் வழங்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். இதே போன்று இன்று மட்டக்களப்பு கச்சேரியிலே இருக்கின்ற உதவி திட்டமிடல் பணிப்பாளர்களிடம் நான் சென்று வினவிய போதும் இதுவரையில் இந்த வேலை திட்டங்கள் இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை, அதற்கான எந்த வேலைகளையும் செய்வதற்கான எந்த அனுமதியையும் இன்னும் நாங்கள் கச்சேரியால் வழங்கவில்லை என்று உறுதியாக சொல்லியிருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்கின்ற போது பிரதி அமைச்சர் கொண்டு வந்த ஒரு வேலையை நான் தடுத்து நிறுத்தியிருக்கின்றேன் என்று சொல்வது என்பது மிக அபாண்டமான ஒரு பொய்யாகும். பிரதி அமைச்சர் அவர்களுக்கு இருக்கின்ற அரசியல் பலம் அவர் ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர். அவரால் கொண்டு வருகின்ற ஒரு வேலையை ஒரு மட்டக்களப்பிலே இருக்கின்ற ஒரு மாநகர சபை உறுப்பினர் தடுத்து நிறுத்தியது என்று சொல்லுகின்ற போது இது சொல்வதற்கே வெட்கமாக இருக்கின்றது. இவ்வாறு முடியுமா என்பதை மக்கள் தான் இந்த விடயத்துக்கு தீர்மானி தீர்ப்பு வழங்க வேண்டும். அவ்வாறான ஒரு நடவடிக்கையை நான் ஒருபோதும் இவ்வாறான கீழ்த்தரமான வேலையை நான் செய்ய மாட்டேன் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.